வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 200-300 ஸ்கொயர் ஃபீட் வந்து மிகவும் குறைந்த சதுரடியில் வந்து லேபர் கான்ட்ராக்ட் பார்க்க முடியுமா, பார்த்தா கூலி கிடைக்குமா, கட்டுமா கட்டாதா என்பது என்று சொல்லி நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து லேபர் கான்ட்ராக்ட்னாவே குறைஞ்சது ஒரு 500 சதுரடிக்கு மேலே இருந்தால் தான் வந்து கூலி வந்து கட்டுப்படியாகும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு 400 ரூபா ரேட்டுக்கு பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டு அப்படின்னா கூலி மட்டும் 80,000 ரூபா தான் கூலி மட்டும் வரும். மொத்தமே 80,000 ரூபா கூலியில் சென்ட்ரிங் ஒர்க் கூலி இருக்குது. சென்ட்ரிங் ஒர்க் கூலி அதில் போயிடும். மீதி என்ன இருக்குது? பேஸ்மெண்டம் போட்டு முடித்து சுவர் கொஞ்சம் ரூஃப் காங்கிரீட் வரைக்கும் கொண்டு போகலான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதோட என்ன செஞ்சிடும், அந்த அமௌண்ட்டு முடிஞ்சிடும். அப்போ இந்த குறைந்த சதுரடியெல்லாம் வந்து லேபர் கான்ட்ராக்ட் எடுத்து பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் கட்டாது. அதனால் வந்து ஒரு 500 சதுரடிக்கு மேலே போச்சுன்னா தான் லேபர் கான்ட்ராக்ட் பார்க்க முடியும். அதனால் அதுக்கு கம்மியாக வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா லேபர் கூலி எவ்வளோ வரும், எத்தனை மேஸ்திரி வரும், எத்தனை நிமிந்தால் வரும், சென்ட்ரிங் ஒர்க் கூலி எவ்வளோ வரும், இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிவிட்டு ஒரு அப்ராச்சாக ஒரு அமௌண்ட்டு பேசி தான் நம்ம வேலையை முடிக்க முடியும். குறைஞ்ச சதுரடியில் வந்து நம்ம லேபர் கான்ட்ராக்டுக்கு வேலையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் கூலி வந்து கட்டவே கட்டாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனாலும் நம்முடைய சப்ஸ்கிரைபர் புதுசாக வந்தவங்க கேட்டதுனால மத்தியில் ஷேர் பண்ணுறேன். அதனால் ஒரு 500, 1000, 2000 அந்த மாதிரி போச்சு அப்படின்னா நமக்கு வந்து சதுரடி கூட கூட நம்ம ஒரு 10 ரூபா 20 ரூபா கூட ரேட்டை கூட குறைக்கலாம். ஆனால் மிகவும் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் கூலி எவ்வளோ வருது, சென்ட்ரிங் ஒர்க் கூலி எவ்வளோ வருதுங்கிற கால்குலேட் பண்ணிவிட்டு ஒரு அப்ராச்சாக அமௌண்ட்டாக பேசுங்க. அப்படி பேசினா தான் வேலையை வந்து ஃபினிஷிங் பண்ணி முடிக்க முடியும். இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல வேண்டிய வந்து விஷயம். ஓகே, வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.